நாடக மேடையில் இருந்து உருவானவர்கள்தான் கருப்பு வெள்ளை காலகட்டத்தில் காவிய நாயகர்களான மக்கள் திலகம், நடிகர் திலகம் போன்ற மாபெரும் கலைஞர்கள். நாடக மேடை கலைஞர்களின் பங்களிப்பு இந்திய சுதந்திர விடுதலை போராட்ட காலத்தில் துவங்கி இன்றளவும் நிலைத்து நிற்கும் பேறு பெற்றவையாக இருக்கின்றன. அறிஞர் அண்ணா அவர்களாலும் மக்கள் திலகத்தாலும் பாராட்டு பெற்ற இந்த சாதனை கலைஞர் தனது நகைச்சுவையால் எல்லோரையும் வசப்படுத்திவிடக்கூடிய வல்லமை பெற்றவர். மக்கள் திலகத்தையே வயிறு வலிக்க சிரிக்க செய்த அவரை வாத்தியார் நூலுக்காக நாம் வசப்படுத்தி கொண்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் மத்தியில் நான் பார்த்த மலைக்கள்ளன் படம் என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையான படம். அந்த படத்தில் மக்கள் திலகத்தின் நடிப்பை பார்த்து நான் அவருடைய ரசிகனானேன். அப்போது எனக்கு ஆறு அல்லது ஏழு வயதுதான் இருக்கும். அப்போதே எனக்குள் நடிப்பு விதை விழுந்து விட்டது. ஏழு வயதில் நாடக மேடையில் தோன்றிய பொழுது எனக்கு கிடைத்த முதல் பாராட்டு பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் இருந்துதான். ஒரு நாடகத்தில் நான் பிராமண சிறுவனாக நடித்திருந்தேன். அந்த நாடகத்தில் என்னுடைய நடிப்பை பார்த்த அறிஞர் அண்ணா அவர்கள், இந்த சிறுவன் எதிர்காலத்தில் பெரிய நகைச்சுவை நடிகனாக வலம் வருவான் என்றார். அவரது வாக்கு பலித்தது. மக்கள் திலகத்தை நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருந்தாலும் என்னுடைய நாடக மேடை வாழ்க்கையில் ஏழு வயது முதல் நான் தீவிரமாக இருந்ததால் வெவ்வேறு ஊர்களுக்கு நாடகத்தில் நடிப்பதற்கு பயணப்பட்டு கொண்டே இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னைக்கு வந்த பிறகு சேவா ஸ்டேஜில் சேர்ந்து என்னுடைய குருநாதர் எஸ் வி சகஸ்ரநாமம் அவர்களின் வழிகாட்டலில் நாடகங்களில் நடித்தபோதுதான் மக்கள் திலகத்தை நேரில் காணும் வாய்ப்பு கிட்டியது. அவரை அருகிலிருந்து பார்க்கும் வாய்ப்பு கிட்டியதே தவிர அவரோடு பழகக்கூடிய பாக்கியம் உடனே எனக்கு கிடைக்கவில்லை. இந்த சமயத்தில் திருவல்லிக்கேணி என்கேடி அரங்கில் நடைபெற்ற ஒரு நாடகம்தான் மணமகள் வந்தாள். அந்த நாடகத்தில் நான் குடும்பத்தின் மூத்த மாப்பிள்ளையாக குடிகாரனாக நடித்திருப்பேன். அந்த நாடகம் முதல் முறையாக நடக்கும் பொழுது மக்கள் திலகம் தலைமை ஏற்க வந்தார். அப்போது நல்ல மழை. அன்று அரங்கேற்ற முடியாமல் போனது. மீண்டும் அந்த நாடகம் நடக்கும்போது மக்கள் திலகம் வந்திருந்தார். அப்பொழுது அவ்வை டி கே சண்முகம் அவர்கள் குடையோடு வந்திருந்தார். அதை பார்த்துவிட்டு இன்று மழை வரும் என்று எதிர்பார்த்து குடையோடு வந்தீர்களா என்று கேட்டபடியே வந்தார் மக்கள் திலகம். ஜானகி அம்மையார் அவர்களும் உடன் வந்திருந்தார்.
அந்த நாடகத்தில் ஒரு நல்ல குடிமகனுடைய சாபம் உங்களை சும்மா விடாது என்று என் மாமனாரை பார்த்து நான் பேசக்கூடிய வசனம் வரும்போதெல்லாம் ரசிகர்கள் ஆரவாரம் செய்வார்கள். குடிகாரர்களை விரும்பாத மக்கள் திலகமே அதை பார்த்து மிகவும் ரசித்தார் என்றால் சொல்லவா வேண்டும்? நாடகம் முடிந்ததும் தன்னுடைய வாழ்த்துறையில் அவர், கூப்பிடுங்க அந்த குடிகாரனை என்று என்னை அழைத்து பெருமைப்படுத்தினார். சேவா ஸ்டேஜ் நடிகர் துரையின் நடிப்பில் இந்த நாடகம் பெரும் வெற்றி பெற்றுள்ளது என்று அவர் வாழ்த்தினார். அவரை பார்த்து கலையுலகில் நுழைந்த எனக்கு அவரே பாராட்டியது ஒரு மாபெரும் அங்கீகாரம் அல்லவா? அதன் பிறகு சாண்டில்யன் அவர்கள் எழுதிய மலைவாசல் நாவலை அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் அவர்கள் நாடகமாக இயக்கினார். ஜி சகுந்தலாவின் தில்லை தியேட்டர்ஸ் தயாரிப்பு. நான் அதில் சகுந்தலாவுக்கு உதவியாக இருந்தேன். அந்த நாடகம் மயிலை ரசிகர் ரஞ்சினி சபாவில் அரங்கேறிய போது நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும். அப்போது மின்சார வசதி துண்டிக்கப்பட்டு திடீரென அங்கே தீப்பற்றி கொண்டது. நாடகம் நடக்காதோ என்ற ஒரு இக்கட்டான நிலையில் நாங்கள் தவித்தோம். அந்த சமயத்தில் நாடகத்திற்கு வந்திருந்த மக்கள் திலகம் உடனடியாக அந்த எலக்ட்ரீஷியன் வேலைகளை அங்கிருந்து கவனித்து நிவர்த்தி செய்த நாடகத்தை அன்றைய தினம் நடப்பதற்கு உடனடி ஏற்பாடு செய்தார். ஒரு நாடக கலைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கி அந்த மகத்தான மனிதர் நாடகம் நடக்காது போனால் வரக்கூடிய சிக்கலை நன்கு உணர்ந்திருந்ததால் அன்று நாடகம் நடைபெற்றது. அதை அருகிலிருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிட்டியது. மக்கள் திலகத்தின் வேகமும் விவேகமும் அலாதியானது. மக்கள் திலகத்தின் திரைப்படமான தலைவன் படத்திற்கு நான் புரொடக்ஷன் மேனேஜராக பணியாற்றும் ஒரு பாக்கியமும் பெற்றிருந்தேன். அந்த படத்திற்கு பணியாற்றிய மேஜர் திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் அவர் எனக்கு நண்பர் என்ற அடிப்படையில், துரை, நீ ஒரு வாரம் எனக்காக அந்த படத்தில் என் சார்பில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். காரணம், நான் மலையாள படங்களுக்கு அப்போது புரொடக்ஷன் மேனேஜராக வேலை செய்வேன். அதனால் தலைவன் படத்தில் நான் புரொடக்ஷன் மேனேஜராக ஒரு வாரம் பணியாற்றினேன். அப்போதுதான் எனக்கு நடிகர் நம்பியார், ஒளிப்பதிவாளர் ராமமூர்த்தி, ஆர் கே சண்முகம் போன்றவர்களெல்லாம் பழக்கமானவர்கள். அவர்களுடனான நட்பு இறுதி காலம் வரை நீடித்தது. அந்த சமயங்களில் மக்கள் திலகத்துடன் அமர்ந்து உணவருந்தவும் பேசி பழகவும் வாய்ப்பு கிடைத்தது. தலைவன் படத்தில் நான் ஒரு நடிகராக பங்கு பெற முடியாவிட்டாலும் ஒரு திரைப்பட தொழில்நுட்ப கலைஞராக அவருடைய படத்தில் நானும் இடம்பெற்றேன் என்பது எனக்கு கிடைத்த மற்றொரு அங்கீகாரம். அன்பும் நகைச்சுவை பண்பும் உயர்ந்த குணங்களும் கொண்ட திரு துரை அவர்கள் எனக்கு நண்பராக கிடைக்கப் பெற்றதை அவர் மொழியில் சொல்ல வேண்டுமானால் எங்கள் நட்புக்கு அங்கீகாரம். நான் இயக்கும் குறும்படங்களில் நடித்து எங்கள் நட்பை பெருமைப்படுத்துவார்.
மக்கள் திலகத்தின் நூற்றாண்டின் போது அவருடைய பெயரில் ஒரு நாடக மன்றத்தை துவங்க வேண்டும் என்று நான் விரும்பிய போது எனக்கு பெரிதும் உதவி செய்து வாத்தியார் நாடக மன்றம் தொடக்க விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தவர்தான் துரை அவர்கள். மக்கள் திலகத்துடன் பழகிய கலைஞர்களான A P N Dasarathan, T K S Kalaivanan போன்றவர்களை விழாவில் கலந்து கொள்ளச் செய்து சிறப்பாக நடத்தி கொடுத்தார். விழாவில் கலந்து கொண்டு வாத்தியார் நாடகமன்ற பெயர் பலகை திறந்து வைத்து பெருமைப்படுத்தினார் திரு எம் ஜி சி ராமமூர்த்தி அவர்கள். கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்களோடு மோட்டார் சுந்தரம்பிள்ளை படத்திலும் எனது குருநாதர் சகஸ்ரநாமம் அவர்களின் நடிப்பில் நவாப் நாற்காலி, ஏபிஎன் இயக்கத்தில் கண்காட்சி போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறேன் என்றாலும் நான்கு தலைமுறை கலைஞர்களோடு நான் கலையுலகில் பயணித்து வருகிறேன் என்பது என்பது ஆண்டவன் தந்திருக்கும் அங்கீகாரம். புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் கலைமாமணி விருது வழங்கி சிறப்பிப்பது இவரது கலையுலக பங்களிப்புக்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரம். என் நூலில் மக்கள் திலகத்துக்கு முதலிடம் கொடுத்து சிறப்பித்திருக்கிறார் என்பதை இவர் மக்கள் திலகத்தின் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.